உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொண்டு பேசுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் ஆசிரியர்களுடைய குரலாக பல மாதங்களாக சில ஆண்டுகளாக உழைத்து வருகிறது. இந்த சமுதாய சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பற்றியும் பல நேரங்களிலே அது சொல்லி வருகிறது. அந்த விஷயத்திலே அதை அதை போன்று இன்றைக்கு நான் உங்களோடு பேசப்போகிற விஷயம் என்னவென்றால், சமீபத்தில் மெட்ராஸ் மற்றும் தமிழகத்தினுடைய பிற பகுதிகளிலே மிகப்பெரிய ஒரு வெள்ளம், அது புயலால் ஏற்பட்ட பெரிய வெள்ளமாக அது தமிழகம் எங்கும் நாம் காண முடிந்தது. அப்படி வெள்ளம் வரும்போது அந்த தண்ணீர் தேங்குவதை தடுப்பதற்காக, தண்ணீரை சீக்கிரமாக வடிப்பதற்காக பல திட்டங்களையும் இந்த அரசாங்கம் பல ஆண்டுகளாக செய்து வருகிறது. ஆனால் நாம் இப்போது பார்க்கின்ற இந்த மழையின் காலத்திலே அவர்கள் செய்த எந்த நடவடிக்கையும் அது பயன் தந்ததாக தெரியவில்லை. நமது மக்கள் பெரிய அளவிலே பெரிய அளவிலே அங்கே சேதத்திலே அங்கே நாம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். நிறைய உயிர்கள் எல்லாம் ஒரு வட இந்தியர் ஏடிஎம் நீ சென்று பணம் எடுப்பதற்காக முயன்ற போது அங்கே மின்சாரம் தாக்கி இறந்ததாக எல்லாம் நினைக்கும் போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. இப்படி பெரிய அளவிலே பணம் செலவழித்து நிர்வாகம் செய்கின்ற தமிழ்நாடு அரசு நம் மக்களுடைய ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கை நிம்மதியாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை அங்கே அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். மழை வந்தால் எவ்வளவு மண் தண்ணீர் தேங்கும், அதனால் என்ன ஆபத்துகள் வரும், அதனால் மின்சாரம் எங்கெல்லாம் தாக்கும் என்றெல்லாம் யோசித்து நடவடிக்கை கூடிய நிலைமையிலே நாம் இல்லை. நமது கனவெல்லாம் அடுத்த தேர்தல், அதில் நாம் எப்படி வெற்றி பெறுவோம், அதற்கு நாம் எப்படி குழுக்களை அமைப்போம் என்றுதான் நமது அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் பேசி வருகிறார். இப்போது மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். வெள்ள வேளச்சேரி வெள்ளச்சேரி என்கிறார்கள். நிறைய இடங்களிலே மக்கள் இறந்து போயிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது மனம் வேதனையாக இருக்கிறது.
அங்கே கிருஷ்ணகிரியிலே புதிதாக கட்டப்பட்ட பாலமே இடிந்து காணாமல் போய்விட்டதாகவும் மக்கள் சொல்கிறார்கள். நிறைய இடங்களிலே அவர்கள் இரவு இரவாக சாத்தனூர் அணையை திறந்து விட்டதாக ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழுகிறது. அதனால் நிறைய மக்கள் அவதிக்குள்ளாகி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக நாம் அறிகிறோம். இந்த அரசாங்கம் நல்ல முறையிலே நிர்வாகம் செய்ய வேண்டும். இந்த மக்களுக்கு வெள்ளம் வரும்போது எந்த அளவுக்கு கஷ்டங்கள் வரும் என்பதை உணர்ந்து அறிந்து அதற்கான நடவடிக்கையை முன்கூட்டியே எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது இந்த ஒரு வெள்ளத்தினுடைய கஷ்டங்களை அழிவுகளை எல்லாம் ஒரு பாடமாக எடுத்து அடுத்த முறை இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நடக்காத மாதிரி நமது அரசாங்கத்தினுடைய நிர்வாகம் செயல்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.